Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to MamaMuji channel. இன்றைக்கி நம்ம பாப்பாவுடைய பர்த்டே வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், பாப்பாவுக்கு ஃபோர்த்து பர்த்டே செலிப்ரேஷன் நடந்துகிட்ருக்கு. பாப்பாவை இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக எங்கள் பாப்பா பிளெஸிங்ஸ் கொடுங்க, மறக்காமல் கொடுங்க. பாப்பாவுக்கு வந்து ரெண்டு கேக் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம் காய்ஸ். ஒன்று வந்து பாப்பா வந்து 6:10க்கு மார்னிங் பிறந்தா, மே 31. ஸோ அதனால் அந்த டைமிங்காக நாங்கள் மார்னிங் ஒரு ஷார்ட்ஸ் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன் பாருங்கள். அந்த வீடியோ கேக் கட் பண்ணோம். இந்த ரெட் வெல்வெட் கேக் நாங்கள் கட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னோ பொம்மைங்க இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய வச்சு வந்து கேட்டாங்க பாப்பா. ஸோ அது தனியாக ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுதான் ஈவினிங் கட் அங்கே பாருங்கள், இந்த கட்டிங் போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ அதுதான் நாங்கள் ஆர்டர் பண்ணது பாப்பாவுக்கு. ஊர்லேருந்து எங்கள் மாமனார், எங்கள் மாமியார், எங்கள் மச்சினை, மம்மி டேடி எல்லாமே வந்திருந்தாங்க காய்ஸ். கீழே நாங்கள் நெய்பர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டுருந்தோம். குட்டீஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. பட் கேமரா வந்து ஃபுல்லாக எங்களால் திருப்பி எல்லாரையுமே காமிக்க முடியாது. அதுதான் காய்ஸ் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நாங்கள் வந்து கையில் ஹோல்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே நாங்கள் காமிச்சிட்ருப்போம். பட் இது வந்து அந்த கட்டிங் ஃபுல்லாக வீடியோ காமிக்கணுன்றதுக்காக நான் வந்து ஸ்டாண்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு எடுத்தேன்றதுனால அந்த குறிப்பிட்ட இது மட்டுமே எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ ஆனால் நான் எல்லாமே கொடுத்தேன். நான் ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ மம்மி டேடி, எங்கள் மாமனார் மாமியார் எல்லாருமே வந்து கேக் பாப்பாக்கு ஊட்டி விட்டாங்க. ரொம்ப ஹாப்பி. இங்கே பாருங்கள், பாப்பாவுக்கு வந்து இது ஃபோர்த்து பர்த்டே அப்படின்றதுனால நாங்கள் ஃபோர் gifts கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் ஹஸ்பண்டும் பிளான் பண்ணி gifts நாங்கள் கொடுத்தோம். இதுதான் கைஸ் ஃபர்ஸ்ட்டு gift. இது வந்து ஒரு ஃபோர் பாக்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே ஒரே பாக்ஸில் ஃபோர் பாக்ஸ் இருக்குது. இந்த water paint, sketch, crayons, colour pencil அப்படி இருக்குது. இது செகண்ட் gift. இது வந்து பார்டர் போடுற மாதிரி, அதில் டிசைன்ஸ் வருது. பார்டர் போடும்போது டிசைன்ஸோடு வருது. இது அவ ஆசைப்பட்டு கேட்ட கண்டெய்னர் லஞ்ச் பாக்ஸு. இது பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து டெஸ்க் டேபிள் மாதிரி. இதுக்கு முன்ன இன்னொரு வீடியோவில் நான் காமிக்கிறேன். அதை வந்து போடும்போது அதில் வந்து ஹோல்டர்ஸ் நிறையா இருக்குது.
ஸோ பாப்பா அதோட பழைய டெஸ்க் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்க்ரூவெல்லாம் கழண்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால புதுசாக குழந்தைக்கு ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் நாலு gift பாப்பாவுக்கு வந்து நாங்கள் கொடுத்தோம். ஸோ நெய்பர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க, குட்டீஸ் வந்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு பாப்பாவுக்கு. ஸோ மம்மி டேடி வீட்டிலேருந்து பாப்பாவுக்கு கொடுக்குற அவங்க இது கொடுத்தாங்க. அப்புறம் ராஜம்மா வந்திருந்தாங்க, அம்மாவுடைய ரெண்டாவது அக்கா. நம்ம சமையல் வீடியோஸில் நீங்கள் மோஸ்ட்லி பார்த்துருப்பீங்க இவங்கள. ஸோ அப்புறம் எங்கள் மச்சினன் வந்திருந்தாரு காய்ஸ். அவர் தான் ஸ்பெஷல் கெஸ்ட்டே இந்த செலிப்ரேஷனுக்கு. Because mostly வரமாட்டாங்க, ஒர்க்கில் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து பாப்பாக்காக வந்திருந்தாரு. ஸோ எங்கள் மாமனார் மாமியார் எல்லாமே பாப்பாக்கு gift கொடுத்துட்டு போயிருந்தாங்க. காய்ஸ், பாப்பாவுடைய ட்ரெஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய மாமாவு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.